ஹாய், நான் தான் உங்கள் தேனிக்காரன். எதுக்கு இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஈரோடு பக்கம் கொஞ்சம் வேலைக்கு வந்தேன். ரொம்ப களைப்பாக இருந்துச்சு. சரி கை கால் கழுவலாம்னு இந்த பக்கம் வாய்க்காலில் வந்து பார்த்தா வாய்க்கால்லாம் ஏதோ இந்த கலரில் இருக்குங்க. இங்கே வருங்க என்ன கலரில் இருக்குன்னு. உள்ளே இறங்கவே பயமாக இருக்குங்க. நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு ஆர்ட். இதோட ஆர்டிஸ்ட் எங்கன்னு பார்க்குறீங்களா? அப்படியே காட்டுறேன் பாருங்க. ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ ஃபேக்ட்ரின்னு பாருங்க. தெரியுதுங்களா? இன்னும் உள்ளே போயிட்டோம்னா உள்ளே ஃபுல்லாக ஃபேக்ட்ரி தான். அதனோட விளைவு தான் இது. இங்கே ஃபுல்லாக ப்ரௌன் கலரில் இருக்குது தண்ணியே. ஸ்மெல்லு நிற்க முடியலங்க பக்கத்தில்.